Namma Palani City Life style அதிரடி ஆடி தள்ளுபடியில் இன்னைக்கு நாம பார்க்க போறது கலர் வேட்டி தானுங்க. பல பேருக்கு வீட்டுக்குள்ள கைலி கட்டுறத விட இந்த மாதிரி கலர் வேட்டி கரை போட்டு கட்டினது தான் ரொம்ப பிடிக்குங்க. அதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா அதிரடி ஆஃபர்ல அடிச்சு நொறுக்கின விலையில சிட்டி லைஃப் ஸ்டைலில் போட்டிருக்கிறாங்க. வெறும் 100 ரூபாயிலிருந்தே ஆரம்பமாகுதுங்க. இந்த மாதிரி கரை வேட்டி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கலர் கலரா தரமா வச்சிருக்கிறாங்க. வாங்கி போட்டீங்கன்னா வருஷ கணக்குல அது பாட்டுக்கு உழைச்சிட்டு கிடக்குங்க. வெறும் 100 150க்கு இந்த மாதிரி கலர் கலரா கரை வச்சது, வரி போட்டது, கேரளா டிசைன் வேஷ்டின்னு சொல்லிட்டு நீங்க வெளி தெருவு போனாலும் கட்டிக்கலாம். வீட்டுக்குள்ளேயே உபயோகப்படுத்துறதுக்கு நல்ல அருமையான ஐட்டம்ங்க. ஆடி மாசம் ஆஃபர் போயிட்டு இருக்கிற இதே சமயத்துல உங்களுக்கு மக்கள் சேவை பிரிவுலையும் தள்ளுபடி போட்டிருக்கிறாங்க. அதுலயும் போய் நீங்க கம்மி விலையில வேணுங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம்ங்க. வேட்டிலே ஏற்கனவே நம்ம கைலி பார்த்தவங்க இப்ப கலர் வேட்டி பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு சாமி கும்பிட போறதுக்கான வேட்டிகளும் வச்சிருக்கிறாங்க. மஞ்சள், பச்சை, காவி அப்படின்னு நீங்க கேட்கற கலர்ல கொடுப்பாங்க. குரூப்பா போற மாதிரி இருந்தாலும் எத்தனை வேட்டி வேணாலும் உடனடியாக வாங்கிக்கலாமுங்க. இந்த வேட்டியில வெறும் 180 ரூபா தானுங்க. அடுத்தடுத்த வீடியோல இன்னும் அடுத்த ஐட்டம் அப்டேட் ஆகுங்க.